வணக்கம் நண்பர்களே. இரண்டு நாளைக்கு முன்னாடி தேர்தல் தேர்தல் பரப்புரையில் அமித்ஷா சொல்லியிருக்கார் என்னன்ட்டு, பசுவதை செய்பவர்களை தலைகீழாக தொங்க போட்டுடுவோம் மூன்றாவது முறை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்று பேசியிருக்கிறார். அதே முப்பத்தாறு இன்ச்சு மோடி அவர்கள் பேசியிருக்கிறார், ராமர் கோயிலை எதிர்கட்சி ஆட்சிக்கு வந்தால் புல்டோசர் வச்சு இடிச்சிடுவாங்க அப்படின்ட்டு பேசியிருக்கிறார். மிஸ்டர் மோடி அவர்களே, நீங்கள் எது பேசினாலும் மக்கள்கிட்ட உங்கள் பாட்சா பலிக்காது. மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள். நன்றி, வணக்கம்.